ஹலோ காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சடனாக கால் பண்ணி இதே மாதிரி கேக் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெஃபரன்ஸ் பிக்கோடு சேர்த்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா சாக்லேட் ஃப்ரெஷ் க்ரீம் கேக்கு. அவங்களுக்கு வந்து பிளாக் ஃபாரஸ்ட் வேணாம், எனக்கு ஒயிட்டே இருக்கக்கூடாது, ஃபுல்லாகவே சாக்லேட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்மளும் வந்து சாக்லேட் க்ரீம்லாம் ரெடி பண்ணி உள்ளக்க நிறைய சாக்லேட் வந்து லோட் பண்ணியிருக்கோம். இதை நான் வந்து வெயிட் போட்டும் காட்டுறேன் பாருங்கள். அவங்க வந்து ஹாஃப் கேஜி தான் கேட்டிருந்தாங்க. ஆனால் வெயிட்டில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிக கூடவாக வந்து இருந்துச்சு. இதில் போர்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 100 கிராம் கிட்ட சம்திங் இருந்துச்சு. அதை மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா 700 கிராம் கிட்ட வந்து இருந்துச்சு வெயிட்டு. நம்ம எல்லாமே வந்து டார்க் காம்பவுண்ட் தான் வந்து கட் பண்ணி இது மாதிரி போட்டிருந்தோம். இந்த டார்க் காம்பவுண்ட் கட் பண்ணி போடவே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஏன்னா அதை வந்து நம்ம சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி தானே போடுறோம். அதை எடுத்து நம்ம ஹேண்டில் வச்சுட்டு யூஸ் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவுமே மெல்ட் ஆகிட்டே இருக்குது. நான் 2M chocolate தான் யூஸ் பண்ணுறேன். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு தான் போனால் யூஸ் பண்ணுறேன். சம்மர் அதிகமாக இருக்கிறதுனால ஒர்க் பண்ணவே முடியல. இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்குது அப்படின்னா யாராவது ஹோம் பேக்கர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. எனக்குமே அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வந்து ப்ரௌனிஸ்லாம் ஆஃபர் போட்டிருக்கோம். அந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கஸ்டமர் புக் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆஃபர் டீட்டெயில்ஸ் வீடியோ எண்டிங்கில் வரும், செக் பண்ணிக்கோங்க. மேலே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சண்டேயோட அந்த ஆஃபர் வந்து க்ளோஸ் ஆகுது. ஸோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.